இந்த 5 நிமிடத்திற்குள் உன் மனதிலே ஒரு மிக ஆழமான விஷயத்தை அப்படி ஊன்றிட்டு போயிடுறேன். இப்ப சமீபத்துல நான் இந்த போன்ல ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதுல ஒரு முக்கியமான ஒரு காட்சி. என் மகன் என்னிடத்தில் சொன்னான், அவன் கார்பரேட் லாயர், ஃபைனல் இயர் படிக்கிறான். அவன் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான். அம்மா, நல்ல நல்ல விஷயம் நீ பாக்குற, அது எல்லாத்தையும் மேடையில சொல்ற, நானும் பாக்குறேன், எனக்கு அதெல்லாம் வரமாட்டேங்குதுமா. நான் என்ன சொன்னேன், நீ எதை ஒரு 20 செகண்ட்க்கு மேல பாப்பியோ அதே தான் உனக்கு திரும்பி திரும்பி வரும். நான் நல்லதை பார்க்கிறேன், எனக்கு திரும்பி திரும்பி நல்லது வருகிறது. நீ வேற எதையோ பார்க்கிறாய், திரும்பி திரும்பி அதை தான் உனக்கு கிடைக்கிறது. நான் என்ன செய்வேன்? Life is yours, choice is yours. நான் வந்து உன் மூச்சிற்குள் உட்கார்ந்து கொண்டு உன் மூச்சை நான் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. குதிரையை கொண்டு வந்து தண்ணீர் கிட்ட தான் நிறுத்த முடியுமே தவிர தண்ணியை குடிக்க வேண்டியது குதிரை பொறுப்பு. நான் அதற்காக விழுங்க முடியாது. நான் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறேன், முக்கியமான ரீல்ஸ். நான் இதை சொல்றேன், எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. அத்தனை பேருக்கும் புரிய வேண்டாம், ஒருத்தருக்கு புரிஞ்சா போதும். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல், யாருக்கு புரியுதோ அது புல்லாங்குழல். புரியணுமே, புரியறதுக்காக தான் படிப்பு. யார் பேசினாலும் புரியுதா? அதற்கான உள்ளர்த்தங்கள் தெரிஞ்சிருச்சா? உள்நீரோட்டங்கள் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு வேட்டை நாய் வெள்ளை கலர்ல இருக்கு, குட்டியூண்டு இருக்கு. வேட்டை நாய் பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப எல்லாம் பெரிய அந்த ஜாதி நாய் மாதிரிலாம் இருக்காது, அது குட்டியூண்டா இருக்கும், நல்லா ஷார்ப்பா இருக்கும். ரேஞ்சர் ஒருத்தன் அந்த நாயை கூட்டிட்டு வந்து ஒரு காட்டுல ஒரு கேம்ப் போடுற. எனக்கு ரீல்ல நான் புரிஞ்சுக்கிறேன் அதை. ரேஞ்சர் வந்து நாயை சுத்த விடுறாரு, அந்த வனப்பகுதி போய் பார்த்துட்டு வா, ஏதாவது விஷம் மிருகங்கள் கொலை மிருகங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வான்ட்டு வேட்டை நாயை விடுறாரு. வேட்டை நாய் ரவுண்ட்ஸ்க்கு போகுது. ரவுண்ட்ஸ்க்கு போயிட்டு வேட்டை நாய் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சிறுத்தை வேட்டை நாயை பார்த்துருச்சு. இன்னைக்கு கூட வீட்டுல போய் நீங்க வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தைன்னு போட்டா யூடியூப்ல வருது. ஏன்னா ஒரு மாசம் கூட ஆகல, அது வந்து ஃப்ரெஷ்ஷா சொல்றேன் நான் இந்த விஷயத்த. பார்த்துருச்சிங்க சிறுத்தை, அதுக்கு பசி. வேட்டை நாயை பார்த்த உடனே துரத்துதுங்க, அப்படி துரத்துது, 160 கிலோமீட்டர்ல துரத்துதுங்க அது. நான் வேட்டை நாய் சும்மாவா, உயிருக்கு போராடுதுல, பயந்து அதுவும் ஓடுது. ஆனா டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கிறதுனால சிறுத்தையால அவ்வளவு சீக்கிரம் கிட்ட வர முடியல. ஆனா கிட்ட வந்துருச்சு.
நல்ல வேளை பிரம்மா லிபி அந்த நாய்க்கு, வேட்டை நாய்க்கு நல்லா இருக்கு. ரேஞ்சரை பார்த்துருச்சு. ரேஞ்சர் இப்படி உட்காந்துருக்காரு, இது இப்படி ஓடி வருது. ஓடி வந்த நாய் ரேஞ்சர் பக்கம் திரும்பலிங்க. ஏன்னா நாய்க்கு பிசிக்ஸ் தெரியும், இப்படி வந்து திரும்பினோம்னா வர்ற சிறுத்தை இப்படி வந்து அடிச்சிரும்ட்டு. இந்த ஃபோர்ஸ் குறையும்ல, எல் போட்டா ஃபோர்ஸ் குறையும். அதனால அது என்ன பண்ணுச்சு, அங்க பார்த்துருச்சு. இருந்தாலும் ஒரு கதவு திறந்து இருந்துச்சுங்க. சார் ரேஞ்சருடைய கதவு லேசா தான் திறந்து, மூடின கதவு தான் அது. லேசா வேகமா அந்த ரூம்குள்ள போயிடுச்சு அது நாய். வித் நோ டைம் சிறுத்தையும் உள்ள போயிடுச்சு. டொம்முன்னு போச்சு சிறுத்தை. நான் பெருசு பாருங்க, ஃபோர்ஸ் நாயை விட பெருசு, குட்டி தான், நாயை விட பெருசு. அந்த ஃபோர்ஸ்ல என்ன ஆச்சு, அந்த கதவு மூடிருச்சுங்க, டொம்முன்னு மூடிருச்சு. அந்த ரேஞ்சர் இருக்கான்ல, அவனுக்கு எப்படி இருக்கும் மனசுல வலி. ஏன் வலி? நாய் செத்து போச்சு. இப்ப கதவை திறக்க முடியாது, ஏன்னா சிறுத்தை பாஞ்சிருச்சுன்னா. ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்ற, ரெஸ்கியூ டீம் வருதுங்க. இதெல்லாம் 10 செகண்ட்ல முடியுது. அம்மா தான் பெருசா கதை சொல்றேன், 10 செகண்ட்ல முடியுதுங்க. ரேஞ்சர் ஃபோன் பண்ண உடனே ரெஸ்கியூ டீம் வந்து, நல்லா கவனி, நீ தான் அந்த சிறுத்தை, நானும் தான். நம்ம வேட்டை நாய் கிடையாது, நம்ம சிறுத்தை. பசிக்கு தான் வேட்டையாடுகிறோம். வருதுங்க. ரெஸ்கியூ டீம் வந்து ஒரு கேமரா போட்டுச்சுங்க. இந்த கேமரா போட்ட உடனே கேமரா காட்டுது, நாய் உயிரோட இருக்குது. அந்த செவ்வகமான அந்த ரூம்ல ஓரமா நாய் இப்படி கம்முன்னு இருக்கு. இப்படி பார்த்துட்டு இருக்கு அந்த சிறுத்தைய. சிறுத்தை எங்க இருக்குன்னு கேமரா தேடினா மூடப்பட்ட கதவு இருக்குல்ல, அதுல போய் சாஞ்சிக்கிட்டு அந்த கதவை பார்த்துக்கிட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்கு. இந்த காட்சியை காட்டிட்டு அந்த கேமராமேன் சொன்னா, இந்த சிறுத்தை இருக்குல்ல, அது பசியோட தான் இந்த நாயை வேட்டையாட தொடங்குச்சு. இரை கையில் அகப்பட்ட அந்த வினாடியில் எப்பொழுது தன் சுதந்திரம் பறி போய்விட்டது என்று அந்த சிறுத்தை புரிந்து கொண்டதோ, அதற்கு பசி ஒரு பொருட்டாகவே இல்லை. அது சுதந்திரத்தை நோக்கி காத்திருக்கிறது. அதற்கு நாய் வேண்டுமா சுதந்திரம் வேண்டுமா என்றால் எனக்கு சுதந்திரம் தான் வேண்டும், நான் பசியோடு இருந்தாலும் பரவாயில்லை என்று சிறுத்தை சொல்கிறது. சிறுத்தையின் இயல்பு பசியை விட அதற்கு சுதந்திரம் பிடிக்கும்.
உள்ள பார்த்தா எலி மாதிரி நடுங்கிட்டு இருந்துச்சு. இது எப்படிதான் தெரிஞ்சதோ பாரதிதாசனுக்கு. பாரதிதாசன் எழுதுறார் அந்த சிறுத்தையை பத்தி. பாரதிதாசன் 60-70 வருஷத்துக்கு முன்னால் எழுதுறார். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையை வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு. நம்பினை இருளினை விலக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற என்று எழுதுகிறார் பாரதிதாசன். நான் அப்படித்தான் பறந்து கொண்டிருக்கிறேன். நான் சிறுத்தையாகத்தான் சுதந்திர கதவுகளுக்காக காத்திருந்து அதற்குள் என் கல்வி என்கின்ற சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டவள் நான். அதனால் சொல்லுகிறேன் குழந்தைகளே, கல்விதான் சுதந்திரம். பல நேரங்களில் உங்கள் பசி வேட்டை உங்களை அடிமைப்படுத்தலாம். தவறான விஷயங்களுக்கு நோ சொல். ஆசிரியர்கள் சொல்கிறார்களா கேள்.